இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக கடந்த ஆறாம் தேதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி we are Gavai மீது காலணி வீசிய சனாதன சங்கி ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்தது. கடந்த ஆறாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்பது என்பது எந்தவித காரணத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத துயர் சம்பவம். ஆனால் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் பெருந்தன்மையோடு அதை புறந்தள்ளி உள்ளார். அவர் பெருந்தன்மையோடு புறந்தள்ளி உள்ளார் என்றாலும் கடந்த பதினோரு ஆண்டுகளாக அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கும் வகையில் சனாதன சங்கிகள் தொடர்ச்சியான நிகழ்வுகளை இந்தியா முழுக்க நடத்தி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகவே இதை பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் காந்தி படுகொலை செய்த கோட்சே சொல்ல காரணம் கடவுள் சொன்னார், அதனால் செய்தேன் என்றார். அதே போலதான் இன்று ராகேஷ் கிஷோரும் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். கடவுள் சொன்னார், அதனால் செய்தேன் என்கிறார். இந்த வார்த்தை என்பது மிகவும் ஆபத்தானது. அதனால்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும், உரிய விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து அவருக்கான தண்டனையை உறுதி செய்ய வேண்டும். இது செய்வதன் மூலமாக தான் சனாதன தர்மத்தை உயர்த்தி பிடித்து இந்த நாட்டில் பிளவுவாதத்தை ஏற்படுத்துகின்ற பிளவுவாத சக்திகளுக்கு ஒரு சாட்டையடியாக அமையும் என்பதால் தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியுள்ளது. அவர் கைது செய்யப்படவில்லை என்றால் இந்தியா முழுக்க இந்த போராட்டம் பரவலாகும், தீவிரமடையும். அரசியலமைப்பை சட்டத்தை பாதுகாப்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னின்று போராடும்.
ஆனால் இப்போ அந்த க அவர் வந்து க- காலினை தூக்கி வீசினது பார்த்தீங்கன்னா அவ அவராக செஞ்சதா இல்லை யாராவது ஒரு நபர் வந்து அவர் வந்து உந்து பண்ணி அது மாதிரி பண்ணுறாங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்புறம் அவருடைய பதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இருந்தது. கடவுளை அடிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு எந்த கடவுளை வந்து காலினை தூக்கி யாரையும் வீச சொல்லி ஒரு அநாகரிகமாக செயலை செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் சொன்னது வித்தியாசமான பதிலாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி பார்க்குது அது?
கடந்த செப்டம்பர் மாதம் இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வருது. மத்திய பிரதேசத்தில் இருக்கிற கஜோரா என்கிற கோயிலில் இருக்கிற ஒரு விஷ்ணு சிலை தலை இல்லாமல் இருக்கிறது. அங்கு உள்ள ரெண்டு இந்து மத பிரிவுகளுக்குள்ள பிரச்சனை. அது ஒன்றும் கருவறைக்குள்ள இருக்கிற விஷ்ணு சிலை கிடையாது, வெளியில இருக்கிற ஒரு விஷ்ணு சிலை தலை இல்லாமல் இருக்கிறது. இந்த இந்த இரண்டு பிரிவினரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சிலையை எடுத்து ஒரு பிரிவினர் உள்ள வைக்கணும்ன்றாங்க, ஒருத்தர் இருக்கிற இடத்திலேயே அதுக்கு ஒரு தலையை வைக்கணும்ன்றாங்க. இந்த பிரச்சனையின் காரணமாக தான் கடந்த செப்டம்பர் மாதம் இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போது தலைமை நீதிபதி தான் விசாரிக்கிறார். விசாரணை செய்து இது தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்தால் நிர்வகிக்கப்படுகிற கோயில், அதனால் எந்தவித தலையீடும் நாம போய் செய்ய முடியாது, நாங்க எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது, அதனால் நீங்க வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் என்கிற வழக்கில தான் அவர் பேசியிருக்கிறாரு. அப்பொழுது மீண்டும் இவர்கள் வாதாடிய காரணத்தால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு பேருமே இந்து கடவுள்களை வணங்குகிறவர்கள், அதனால் நீங்கள் உங்கள் கடவுளிடமே வணங்கி இதற்கான தீர்வை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த பதில் சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் கழித்து தான் கடந்த ஆறாம் தேதி இந்த வழக்கு வருகிறது. ஆனா இந்த ஒரு மாதமாக சனாதன சங்கிகள் ஒரு மாதமா சமூக ஊடகங்கள்ல திரு கவாய் அவர்களை கடுமையாக விமர்சித்து ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறாங்க. அதன் விளைவுதான் இப்படி தொடர்ச்சியா பரப்புரையை மேற்கொண்டு இந்த சம்பவம் என்பது நடைபெற்று இருக்கு. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சம்பவம் தான். சம்பவம் செய்ததை பற்றி அந்த கிஷோர் கிட்ட கேட்கும்போது அவர் கடவுள் சொன்னதால் தான் நான் செய்தேன் என்று சொல்வதுதான் மிக அபாயமான விஷயம். ஏன்னா கோட்சே கொல்லப்பட்ட போதும் இதே வார்த்தை வந்தது, கோட்சே காந்தியை கொன்ற போதும் இதே வார்த்தை வந்தது. அதே வார்த்தையை தற்போது பயன்படுத்துவதால் இது திட்டமிட்டு சனாதன சங்கிகளால் செய்யப்பட்ட விஷயம்தான். ஏன்னா அவர் எரியும் போதே சொல்றாரு, சனாதன தர்மம் வாழ்கன்னு தானே சொல்றாரு, அதை வந்து எதிர்த்து பேசுற இவரை வந்து இது பண்ணணும்னு தானே அவர் முன்வைக்கிறாரு. அதனால இது திட்டமிட்டு செய்யப்பட்டது. அதனால தான் அவரை கைது செய்யணும்ன்றதை நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னிறுத்துறோம்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கைது செய்யப்படாத பட்சத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன?
இல்லை, அதுதான் இப்போ என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு நீதிபதிகள் ரெண்டு நீதிபதிகள் இருந்தாங்க. ஒன்று கவாய் இருந்தாரு, இன்னொரு உஜ்ஜைன் இருந்தாரு. உஜ்ஜைன் தெளிவாக ஒரு தீர்ப்பை வந்து அவர் அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவாய் அவரை பரவாயில்ல விட்டுருங்கன்னு சொன்னாலும் உஜ்ஜைன் வந்து த தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரை கைது செய்யணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, கண்டிக்கணுன்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள விதிகளின்படி உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்த ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வேண்டும்.
ஆ, ஒரு வார்த்தை நீங்கள் பேசலாம்.
அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த போராட்டம் இந்தியா முழுக்க பரவும்.
சரிங்கண்ணா, ஓகே, போதுண்ணா.